இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அனைவர் மீதும் நிலவட்டும். தோன்றின் புகழோடு தோன்றுக அஃதில்லார் தோன்றலின் தோன்றாமை நன்று. அதாவது மனிதராக பிறந்தால் புகழ் தோன்றுவதற்கு காரணமாகிய குணங்களோடு பிறக்க வேண்டும். அக்குணங்களில் இல்லாதவர் பிறவாமல் இருத்தல் நல்லது. இது வள்ளுவன் வள்ளுவன் வாய்மொழி. அவ்வாறு புகழோடு தோன்றி புகழோடு மறைந்த நம் தேவநேய பாவாணரை பற்றி தற்போது பார்ப்போம். மொழி ஞாயிறு தேவநேய பாவாணர் என போற்றப்படும் தேவநேய பாவாணர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இரண்டாம் ஆண்டு பிப்ரவரி ஏழாம் தேதி நெல்லை மாவட்டத்தில் உள்ள சங்கனா சங்கர நயினார் கோயில் என்னும் இடத்தில் ஞானமுத்தன் பரிபூரணம் ஆகிய இருவருக்கும் பத்தாவது மகனாக பிறக்கிறார். பெற்றோர் இட்ட பெயர் தேவநேசன். இளம் வயதிலேயே தமது தாய் தந்தையரை இழந்து விடுகிறார். ஐந்தாம் வயதிலேயே கொடுமை கொடிய வறுமைய வறுமைக்கு ஆளாகிறார். அதனால் தாயை பெற்ற தந்தையார் குருபாதம் என்பவரின் அரவணைப்பில் வளர்கிறார். அவரது உதவியால் வடார்காடு மாவட்டத்தில் உள்ள ஆம்பூர் மிசௌரி நல்லஞ்சல் உளுத்தரனின் விடையுளி நடுநிலை பள்ளியில் தொடக்க பள்ளியை பயில்கிறார். பின்னர் நெல்லை மாவட்டம் பாளையங்கோட்டையில் திருச்சபை விடையுனி கூட்டுறவு உயர்நிலை பள்ளியில் தன் உயர்நிலை பள்ளி படிப்பை படிக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு ஆசிரியர் பணிக்கு செல்ல அவர் விரும்புகிறார். அப்போது அவருக்கு அவரது ஆசிரியர் பண்டிதர் மாசிலாமணி என்பவர் ஒரு சான்றிதழை வழங்குகிறார். அந்த சான்றிதழில் தேவநேய பாவாணருக்கு பதி அவருடைய பெயருக்கு பெயரில் தேவநேச கவிவாணன் என்று குறிப்பிடுகிறார். அந்த பெயரையே தன் பெயராகவே பின் மாற்றிக்கொள்கிறார் நம் தேவநேய பாவாணர்.
அந்த அந்த ஆண்டிலேயே தாம் இளமையில் பயின்ற ஆம்பூர் நடுநிலை பள்ளியில் உதவி தமிழாசிரியராக பணியில் சேர்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மதுரை தமிழ்ச்சங்க பண்டித தேர்வு, அந்த தேர்வுல எழுதி அவர் தேர்ச்சி அடைகிறார். நேசன் என்பதும் கவி என்பதும் வடமொழி சொற்கள் என்பதை அறிந்து கொண்ட பின்னர் தன் பெயரை தேவநேய பாவாணர் என மாற்றி அமைத்துக் கொள்கிறார். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சிறுவர் பாடல் திரட்டு என்ற தம் முதல் நூலை வெளியிடுகிறார். மேலும் தொல்காப்பிய சூத்திர குறிப்புரை, உரிச்சொல் விளக்கம், செந்தமிழ் வரம்பீட்டின் சிறப்பு, தென்மொழி என ஏராளமான கட்டுரைகள், கட்டுரை தொகு தொகுப்புகளை எழுதுகிறார். இவர் எழுதிய நூல்களில் இசைக்கலம்பகம், இயற்றமிழ் இலக்கணம் மிகவும் குறிப்பிடத்தக்கவை. மேலும் பல தமிழ் அறிஞர்களை பற்றி நூல்கள் பல எழுதியுள்ளார். ஆங்கிலத்திலும் பல புத்தகங்கள், கட்டுரைகளை எழுதியவர். நாற்பதுக்கு மேற்பட்ட நூல்கள், நூத்தி ஐம்பதுக்கு மேற்பட்ட ஆராய்ச்சி கட்டுரைகளை எழுதியுள்ளார். தமிழின் சிறப்பு குறித்து பல்வேறு இடங்களில் உரையாற்றியுள்ளார். ஆங்கிலத்திலும் சிறந்த நடையுடன் பேசக்கூடியவர். அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் திராவிட மொழி ஆராய்ச்சி துறையின் ரீடராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று வரை பணியாற்றுகிறார். இவர் வேலையை இழந்து கஷ்டப்பட்ட நேரத்தில் கூட மொழி ஆராய்ச்சியை இவர் நிறுத்தியதே இல்லை. தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், இந்தி, சமஸ்கிருதம் ஆகிய இந்திய மொழிகள் மட்டுமல்லாமல் ஆங்கிலம், பிரெஞ்சு, லத்தீன், கிரேக்கம் போன்ற வெளிநாட்டு மொழிகள் உட்பட பதினேழு மொழிகளில் இலக்கணங்களை கற்றவள். தமிழ் சொல் பிறப்பியல் அகர முதலியின் தந்தை, அகர முதலியின் தந்தை என்று அனைவராலும் போற்றப்படுகிற போற்றப்படுபவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் தமிழக அரசின் செந்தமிழ் சொற்பிறப்பியல் பேரகர முதலி திட்டத்தின் முதல் இயக்குநராக பொறுப்பேற்று முத்திரை பதித்தவர் நம் தேவநேய பாவாணர். உலகத்தின் முதல் மொழி தமிழ், உலகின் முதல் மனிதன் தமிழன் என்று கூறியவர். தமிழ் திராவிட மொழிகளுக்கு தாய், ஆரிய மொழிகளுக்கு மூலம் என ஆதாரங்களுடன் வாதிட்டவர். கிரேக்கம், லத்தீன், சமஸ்கிருதத்தில் பல தமிழ் சொற்கள் இருப்பதை உறுதி செய்து காட்டியவர். நாற்பதுக்கும் மேற்பட்ட மொழிகளில் சொல் இயல்புகளை கற்று சிறப்பாக சொல் ஆராய்ச்சிகளை மேற்கொண்டவர். தமிழ் பெருங்காவலர், செந்தமிழ் நாவலர் உள்ளிட்ட பல விருதுகளை பெற்றவர் நம் தேவநேய பாவாணர். தமிழுக்காக தன்னை முழுமையாக அர்ப்பணித்துக் கொண்டவர். தனி தமிழ் இயக்கத்தின் வேர்களில் ஒருவராக கருதப்படுபவர் நம் தேவநேய பாவாணர். மொழி ஞாயிறு என்று போற்றப்படும் தேவநேய பாவாணர் எழுபத்தி ஒன்பதாம் வயதில் மதுரையில் நடைபெற்ற ஐந்தாம் உலகத்தமிழ் மாநாட்டில் பங்கேற்று பங்கேற்கும் போது பந்தய திடலில் நிகழ்ந்த பொதுநிலை கருத்தரங்கில் மாந்தன் தோற்றமும் தமிழர் மரபும் என்ற தலைப்பில் ஒன்றேகால் மணி நேரம் தொடர்ந்து சொற்பொழி சொற்பொழிவாற்றி கொண்டு இருந்தார். அப்பொழுது திடீரென உடல்நலம் கெட்டு சரிந்து விழுகிறார். அவரை உடனே ராஜாஜி மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு பலனின்றி அதிகாலை வைகரையில் மொழிஞாயிறு தேவநேய பாவாணர் இயற்கை எய்துகிறார். இவரது இறுதிச் சடங்கை நமது தமிழக அரசு மரியாதையுடன் நடத்தியது. அப்போது தமிழக முதலமைச்சராக இருந்த எம்ஜிஆரும் இறுதிச் சடங்கில் கலந்து கொண்டார். தமிழ் தனி பெருமைகளை தன்னகத்தே கொண்டும் தன்னை நாடுவோருக்கு தங்குமிடம் தந்தும் தருமமே தலையென கொண்டோரை வாழ வைத்தும் தலைக்கணம் கொண்டோரை வீழ வைத்தும் தலைவனாக திராவிட மொழிகளுக்கெல்லாம் விளங்கியும் தற்காலத்திலும் தன் பெருமை மாறாமல் உள்ளது. அந்த தமிழே, நீயோ பால் நிரம்பிய கிண்ணம், நானோ தத்தி தாவி உன்னை நாடி வரும் அன்னம் என கூறி வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றியை கூறி விடைபெறுகிறேன்.
அப்துல் கலாம் லட்சிய இந்திய இயக்கம் கலாம் ஸ்கூல் ஆஃப் தாட் நடத்தும் ஆன்லைன் வினாடி வினா நிகழ்ச்சி. வளர்ந்த இந்தியாவை உருவாக்க அப்துல் கலாம் ஐயாவோட கொள்கையும் திட்டத்தையும் மாணவர்களும் மக்களும் கற்று பயன்பெற வகையில் தினந்தோறும் வினாடி வினாவாக நடத்துகிறாங்க. இந்த வினாடி வினாவில் பார்ட்டிசிபேட் பண்ணுறவங்களுக்கு அப்துல் கலாம் லட்சிய இந்திய இயக்கத்தின் தலைமை வழிகாட்டி பொன்ராஜ் ஐயாவோட சிக்னேச்சர் போட்ட சர்டிஃபிகேட் கிடைக்கும். டிஸ்கிரிப்ஷன்.